வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட ஆஸ்பதி வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, தொப்பைக்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் உண்டா? ஒரு சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் பதிவுள்ள வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமானவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்ச அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. படித்து பயனடையுங்கள். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். தொப்பைக்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் உண்டா? பொதுவாக லக்னத்தை வைத்தே ஒருவரின் வடிவம் எப்படி இருக்கும், அவர் அழகாக இருப்பாரா அழகு இல்லாமல் இருப்பாரா என்பதை லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், லக்னாதிபதியுடன் தொடர்புடைய கிரகங்கள் போன்றவற்றை வைத்தே நாம் தீர்மானிக்க முடியும். இந்த நிலையில் தொப்பை விழுவதற்கு, தொப்பை வருவதற்கு இன்றைய உணவு பழக்கமும் காரணமாக இருக்கிறது. இதற்கும் கூட ஜோதிட அடிப்படையில் ஒரு காரணத்தை கூறலாம். காரணமான கிரகம் என்று பார்த்தமையானால் உடல் பருமன், அகண்ட வயிறு, கொலஸ்ட்ரால் பிரச்சனை, இருதய பிரச்சனை என இவை அனைத்தும் வருவதற்கு குரு பகவான் ஒரு வகையில் காரணகர்த்தாவாக இருக்கிறார். லக்னத்தில் குரு இருந்தால் மேற்கண்ட பிரச்சனைகள் அனைத்தும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். குரு இருக்கும் இடத்தை கெடுப்பார், பார்க்கின்ற இடத்தை விருத்தி செய்வார் அல்லது மேம்படுத்துவார். குரு ஸ்தூல தேகவான், அதாவது வாயு உடம்புக்காரர் என்பது ஜோதிட உண்மை. இதன் அடிப்படையில் தான் வாயுவை தரும் கொண்டைக்கடலை குருவிற்கு தானியமாக தரப்படுகிறது. வாயு கிரகம் வியாழன் வாயுக்களால் உருவான கிரகம் என்று விஞ்ஞானம் நமது மெய்ஞானத்தை நிரூபிக்கிறது. இதன் அடிப்படையில் குரு லக்னத்தில் இருந்தால் உடல் பெருக்கும், தொப்பை சீக்கிரத்தில் வந்துவிடும். குரு லக்னத்தில் பலம் பெற மேற்சொன்ன அடையாளங்கள் அதிகரிக்கும். அதாவது ஆட்சி குருவாக தனித்து இருந்தால் உடல் எடை அதிகமாக இருக்கும், தொப்பை அதிகம் இருக்கும். உச்சம் பெற்ற குரு லக்னத்தில் இருந்தால் இந்த அடையாளங்கள் இன்னும் அதிகரிக்கும். தொப்பை வருவதற்கு நிச்சயமான காரணங்கள் என்று பார்த்தமையானால் லக்னத்தில் குரு, குரு லக்னத்தை பார்த்தால் லக்னாதிபதி குருவுடன் சேர்ந்து இருந்தால், குரு சந்திரனுடன் சேர்ந்து இருந்தால், குரு ஆட்சி பெறும் வீடான தனுசு மீனத்தில் ஜாதகர் பிறந்து இருந்தால், குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்து இருந்தாலும் தொப்பை நிச்சயமாக ஏற்படும். லக்னத்துடன் அல்லது லக்னாதிபதியுடன் சந்திரன், சுக்கிரன், புதன் போன்ற நல்ல கிரகங்கள், சுப கிரகங்கள் தொடர்பு கொண்டால் அந்த தொப்பை கூட அழகாக தோன்றும், தொப்பை கூட அழகாக இருக்கும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில் தொப்பை அதிகம் உள்ளவர்களுக்கு, தொப்பை இருக்கிறது என்று கவலைப்படுபவர்களுக்கு தங்கள் ஜாதகங்களில் பரிசோதித்து பாருங்கள், குரு சம்பந்தப்பட்டு இருப்பார். இதை அறிந்து கொள்ளலாம். தொப்பை வராமல் இருப்பதற்கு உணவு கட்டுப்பாடு, பழக்க வழக்கங்களை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.